தற்போது இந்த டிட்வா புயலால் பாதிக்கப்பட்டவர்கள் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் நிற்கதையாகி மீண்டும் சொல்லப்பட்ட அபாய வலயத்திற்கு கீழே குடியிருக்க அமர்த்திருப்பது மிகவும் ஆபத்தான கட்டமாக இருக்கின்றது. ஏற்கனவே 6000 குடும்பங்களுக்கு மேல் இந்த அனர்த்த பகுதிகளுக்கு உள்ளே குடியிருந்தவர்கள் தற்போது அது 8000ஆக அதிகரித்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறானவர்களுக்கு உடனடியாக அவர்களுக்கு வாழ்வதற்கும் வாழ்வாதாரத்திற்குமான விடயங்களை செய்து கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் மிக முக்கியமாக கடமையாக இருக்கின்றது. நாவலப்பட்டி பகுதியிலேயே பரகலையில் 14 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். லூல்கந்திர தோட்டத்திலே கிட்டத்தட்ட 11 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். பதுளை மடுல்சீம பட்டாவத்தையிலே 6 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஏனைய பகுதிகளிலே ஒருவர் இருவர் என உயிரிழந்த சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்திருக்கின்றது. தொடர்ந்து அங்கிருக்கின்ற பல குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டு முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். தற்போது பாடசாலை ஆரம்பிக்கப்பட்ட காரணத்தினால் அவர்கள் தொடர்ச்சியாக வீடுகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். மீண்டும் அபாய வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்ட அந்த இடங்களுக்கு தான் அவர்கள் மீண்டும் குடியமர்த்தக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. பல தோட்டங்களிலே அரசாங்கத்தால் வழங்கக்கூடிய நிவாரணங்கள் இன்னும் முழுமையாக கிடைக்கவில்லை. அரசாங்க சுற்றறிக்கையின்படி 25,000, 50,000, 50 லட்சம், 1 கோடி வரைக்கும் செல்லக்கூடிய அந்த சுற்றறிக்கையின் காரணங்களை அறிந்து கொண்ட மக்கள் அதனை பெறுவதற்காக தொடர்ச்சியாக அரசாங்க நிறுவனங்களுக்கு போய் வருகின்றார்கள். ஆனால் பல தோட்டங்களில் இன்னும் ஆக குறைந்தது இந்த 25,000 பணம் கூட கிடைக்கவில்லை. இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களை மீண்டும் அவர்கள் போய் அதே இடங்களில் குடியமர்த்தப்படும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அதே சந்தர்ப்பத்தில் தற்போது இவர்களை வாடகை வீட்டுகளுக்கு போகுமாறு அறிவுறுத்தல் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் வாடகை வீட்டுகளுக்கு செல்வதற்கு இவர்கள் கையிலே பணம் இல்லாத ஒரு நிலை இருக்கின்ற அதே நேரத்தில் இவர்களிடம் அதற்கு முற்பணமாக செலுத்துவதற்கான பணமும் இல்லை. இந்த வாடகைக்காரர்கள் முற்பணத்தை தற்போது கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். முற்பணத்தை செலுத்தி வாடகை வீடுகளுக்கு செல்ல முடியாத ஒரு சூழலும் இருக்கின்றது. ஆகவே அரசாங்கம் தற்போது இந்த மலையக மக்களுடைய காணி வீட்டுரிமை தொடர்பாக நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றோம். மாடி வீடு திட்டங்களை கொண்டு வருவதற்கான பல சூழ்ச்சிகரமான நடவடிக்கைகள் மேற்கொள்வதாக அறிந்திருக்கின்றோம். இதற்கு முன்பதாகவும் இந்த விடயங்களை நாங்கள் வெளியே கொண்டு வந்திருக்கின்றோம். தற்போது மலையக மக்களுக்கு மாடி வீடு அங்கு அவசியமில்லை. மாடி வீடை கொண்டு வரும்போது ஏற்கனவே மாடி வீடு திட்டத்தை கொண்டு வந்த போது அதற்கு பல எதிர்ப்புகள் நடந்தது. தற்போதும் அதை நாங்கள் எதிர்க்கின்றோம். இந்த மக்களுக்கு அவர்கள் வாழ்வதற்கும் வாழ்வாதாரத்திற்கும் அவர்களது கலை பண்பாட்டு அம்சங்களை கொண்டு செல்வதற்குமான காணி உரிமை மிகவும் முக்கியமானது. நாங்கள் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாக அட்டன் பிரகடனத்தின் மூலம் மிக முக்கியமான ஒரு தெளிவான ஒரு விடயத்தை சொல்லியிருந்தது. மலையக மக்களை ஏனைய பிரஜைகளுக்கு சமாந்தரமான பிரஜைகளாக உருவாக்குவதும் அவர்களை கௌரவமான பிரஜைகளாக வழிநடத்துவதும் எங்களது கடமையாக இருக்கின்ற என்ற சொன்ன விடயத்தை மீண்டும் நாங்கள் நினைவூட்ட விரும்புகின்றோம். அதை முடியுமான அளவு உறுதிப்படுத்தி மலையக மக்களை இந்த தேசிய பிரஜைகளாக வாழ வைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என இந்த நேரத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மலையக மக்களுடைய காணி வீட்டுரிமை என்பது மிக அத்தியாவசியமான விடயமாக இருக்கின்றது. நீண்ட காலமாக தீர்க்கப்படாத மலையக மக்களுடைய காணி வீட்டுரிமை பிரச்சனை அதி தீவிரமாக தீர்த்து வைக்க வேண்டிய நிலை இருக்கின்றது. அட்டன் பிரகடனத்தின் மூலம் சொல்லப்பட்ட இந்த மலையக மக்களை ஏனைய பிரஜைகளுக்கு சமாந்தரமான கௌரவ பிரஜைகளாக உருவாக்குவதற்கும் அவர்களை வழிநடத்துவதற்குமான விடயங்களை நாங்கள் முன்னெடுப்போம் என்ற தேசிய மக்களின் செயற்பாடுகளை மீண்டும் நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். மலையக மக்களுக்கு மாடி வீடு அவசியமில்லை. அவர்களுக்கு வாழ்வதற்கும் வாழ்வாதாரத்திற்கும் அவர்களது கலை பண்பாட்டு அம்சங்களை உறுதிப்படுத்துவதற்குமான காணி உரிமை அவசியம். அதை உடனடியாக அரசாங்கம் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, தற்போது இந்த அரசாங்கத்தின் முயற்சியால் மலையக மக்களுக்கு சம்பள உயர்வு பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த சம்பள உயர்வு மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் அந்த சம்பள உயர்வை பெற்று வாழ்பவர்கள் அங்கே ஒரு சிறிய குழுவினராக இருக்கின்றார்கள். அதை நாங்கள் மறந்துவிட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 30% குறைவானவர்கள் தான் தோட்டங்களிலே தொழில் புரிகின்றார்கள். ஏனையவர்கள் தோட்டங்களிலே குடியிருந்து கொண்டு வெளியிலே தொழில் செய்பவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த மக்களுடைய வாழ்வாதாரம், அவர்களது குடியிருப்பு, அவர்களது காணி வீட்டுரிமை பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.